Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் தான் வந்திருக்கோம். மாடித்தோட்டத்தோட வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்று வந்து பெருக்கி க்ளீன் பண்ண போகிறேன். எல்லாமே இது பாருங்கள் எப்படி இருக்குது, குப்பை அங்கே போயுமா. அன்றைக்கி எல்லாம் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் பெருக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அதுக்குள்ளே கோகுலாஷ்டமிலாம் வந்தது இல்லையா, அதோட வேலையெல்லாம் இருந்ததுனால என்னென்னா அதுக்கப்புறம் மாடிக்கு வரல, தண்ணி மட்டும் விட்டுட்டு போயிடுவேன். வந்து வந்து பார்த்துட்டு சில செடிகள்லாம் வந்து மாற்றி எடுத்து வச்சேன் நேற்றுக்கு வந்து பார்த்துட்டு காலையில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சில அறுவடையெல்லாம் இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் வந்து நம்ம எடுக்க போகிறோம் இன்றைக்கி. நிறையவே வந்து காய்ச்சிருக்கு, அதெல்லாம் வந்து எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் வந்து நான் ஃபுல்லாகவே எல்லாமே பெருக்கி க்ளீன் பண்ணிடுறேன். நம்மளோட நாற்றெல்லாம் பாருங்கள் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அன்றைக்கி நான் இதெல்லாம் மாற்றி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் தான் இதெல்லாம் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட வெள்ளரிக்காய் பாருங்கள், வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு, நல்லா பெருசாகவே வந்திருக்கு காய்ச்சது. இப்போ இதில் எல்லாமே அன்றைக்கி போட்டது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கேன் நான். சிலதெல்லாம் நம்மளோட பஜ்ஜி மிளகாய் சூப்பராக வந்து வந்திருக்கு. அடுத்து இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து எல்லாம் ரெடி பேக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மாற்றி வைக்கணும். கொஞ்சம் கூட பெருசாக ஆகணுன்னு இருக்குது வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம்லாம் வந்து மாற்றி வச்சுருக்கேன் அங்கங்கே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் ஒரே கொஞ்சம் குப்பையாக இருக்குது, அது பெருக்கி க்ளீன் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் டைம் இருக்குது எனக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் அறுவடையெல்லாம் வந்து பண்ணுவோம். அப்புறம் நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டும் வந்து பார்த்திங்கன்னா பழுத்தெடுத்து அதையும் வந்து நம்ம இன்றைக்கி பறிக்கலான் இருக்கேன். பாருங்கள் நல்லா பழுத்தாச்சு. நேற்றே வந்து பார்த்தேன், சரி அப்படியே ஒரு வீடியோ போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து பறிப்போம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஒரு மூணு எண்ணம் வந்து இருக்குது, அதான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் பச்சை மிளகாவும் வந்து பெருசாக இருக்குது, சில அவரைக்காவும் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பண்ணலாம், அறுவடை பண்ணலான் இருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு நான் அதெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் எடுக்கிறத வந்து காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய செடிகள் வந்து இருக்குது, எல்லாமே வந்து மாற்றி வைக்கணும். இப்போ இதெல்லாம் முடிஞ்ச எல்லாமும் எடுத்துகிட்டு ஒரு வழியாக எல்லாமே வந்து மாற்றணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பண்ணணும். ஒரே இதுலேயே நம்மளால் பண்ணவும் முடியாது இல்லையா, அதில் எல்லாம் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி முருங்கைக்காய் கூட வந்து எடுக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஒரு முருங்கைக்காய் ஒன்று ரெண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த ரெண்டு முருங்கைக்காய் வந்து பறிச்சிடலாம். ரெண்டு வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. பாருங்க நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இதுலேயே கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு இருந்தது, அதில் இப்போ நாலு வந்து பிஞ்சு வந்து இருக்குது.
நிறைய கத்திரிக்காய் வந்து இருக்குது. அதெல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம பறிப்போம். கொஞ்சம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா இடமும் பெருக்கி க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும், எல்லாமே சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். பெருக்கிட்டு இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து முள்ளங்கி நாற்றுலாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி வச்சேன். நிறைய கத்திரிக்காய் அதிலலாம் இருக்குதுல்ல, சைடில் எல்லாம் இடம் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று ஒன்று வச்சு வச்சு விட்டேன் இந்த பக்கம்லாம். ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் வந்து முடிஞ்சது, கத்திரிக்காயெல்லாம் வந்து முடிய போகிறது இல்லையா. அப்போ அதுக்குள்ளே இந்த பக்கம் வச்சு அதுக்குள்ளே முள்ளங்கி வந்து சீக்கிரமாக வந்து வந்துடும். இந்த பக்கம் உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காயெல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, கொடி ஏற்றி விட்டுருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி முடிஞ்சது. நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்து திருப்பி துளுக்கிறதுக்குள்ளே இதிலெல்லாம் வந்து சைட்லலாம் முள்ளங்கி வந்து வச்சு விட்டுருக்கேன். இங்கே வந்து குரோட்டன்ஸ் வந்து வச்சுருந்தேன். இதே குரோட்டன்ஸ் தான் இங்கேயும் வந்து வச்சுருந்தேன். ரெண்டு இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் வாடின மாதிரி இருந்ததுன்னு இதை வந்து எடுத்துட்டேன் நான். பூச்சியெல்லாம் வந்து ஒரு மாதிரியா ஆனதுன்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்துட்டு இதில் வந்து ஒரு முள்ளங்கி வந்து வச்சுருக்கேன் இந்த தொட்டியில். ரெண்டு ரெண்டு செடி வேணாமே சொல்லிட்டு இப்போது இதிலெல்லாம் முள்ளங்கி வந்து ஒன்று ஒன்று வச்சு விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இதெல்லாம் ஏன்னா முடிஞ்சுது இந்த பாவைக்காய் எல்லாமே. ஆனால் செடி நல்லா ப வந்து தான் இருந்தது. ஆனால் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். அது செ செடி துடுப்பி நல்லா இருந்தால் திருப்பி துளுத்து வந்துக்கும். அதுக்குள்ளே இந்த பக்கம் கத்திரிக்காய் அது இந்த முள்ளங்கிலாம் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வேலையில்லாமல் அப்படி நம்ம அறுவடைக்கு முன்னாடி இந்த வேலையில்லாமல் கொஞ்சம் அப்படியே பண்ணேன். இதெல்லாமல் அப்படியே உங்களுக்கு வந்து காட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் வந்து நிறைய வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அறுவடை பண்ணுவோம். நம்மளோட பூவெல்லாம் வந்து சூப்பராக வந்து பூத்துருக்கு. காயெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இனி உங்களுக்கு வரப்போகிற மழைக்காலம் எல்லாமே பிடிச்சி நல்லா சூப்பராக வந்து வரும். அடுத்து வந்து மண் கலவையெல்லாம் வந்து ரெடி பண்ணி அடுத்து அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வைக்கணும். அடுத்து ஒன்று ஒன்றா தான் வந்து வேலை பண்ணிகிட்ருக்கேன் மாடி தோட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை வந்து பண்ணுவோம். கத்திரிக்காய் அறுவடை பண்ணலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த பக்கம் வந்து இதில் வந்து ரெண்டு இருக்குது, இதை வந்து நான் எடுத்துடுறேன். இங்கே ஒன்று இருக்குது, அவரைக்காவும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து அப்புறமா எடுப்போம். இங்கே இருக்கிற கத்திரிக்காயெல்லாம் எடுத்துடலாம். அப்புறம் இங்கே வந்து இருக்குது, இங்கே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், அடியில் ஒன்று. சரிக்கு பார்த்தா கத்திரிக்கோல்லாம் கட் பண்ணணும். நான் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே கட் பண்ணுறதுனால அப்படியே வந்து காட்டுறேன். சில இதெல்லாம் வந்து பழுத்திருக்கு, அதெல்லாம் வந்து அப்படியே நான் விட்டுட்டேன். சரி விதைக்க ஆகட்டும், அடுத்து நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் முடிஞ்ச அடுத்த இதில் நம்ம போடும்போது இந்த விதைக்கு எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதிலெல்லாம் வந்து முள்ளங்கி வந்து போட்டிருக்கேன், சைடில் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எடுத்துருவோம்.
இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. இந்த கத்திரி கொஞ்சம் கூட பெருசாகணும், அடுத்த ட்ரிப் பார்த்துக்கலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காய் அந்த கொடி இதில் ஏறி சுற்றி இதில் ஒன்று பிஞ்சு வச்சுருக்கு. கத்திரிக்காயில் போய் சுற்றி இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது இந்த கத்திரிக்காயெல்லாம். ஒரு மூணு கத்திரிக்காய் இருக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். பாவைக்காய் பிஞ்சு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கும்போது. அது மாதிரி இந்த பக்கம் வந்து ஒரு வெண்டைக்காய் வந்து ஹைட்டாக போயிட்டே இருந்தது. அது காய் வந்து விழுந்துடுது. சரி, அது இனிமேல் வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு இதுலேயே வந்து முள்ளங்கி வந்து வச்சுருக்கேன். அடுத்து அவரைக்காவும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் பறிச்சிடுவோம். இந்த பக்கமெல்லாம் இருக்குது, குட்டியாக இருக்குது. இதுவும் ஒன்று இருக்குது, விதைக்க விட்டுட்டேன். இது ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, எடுத்துருவோம், இல்லைன்னா அது பழுத்துருது. அடுத்து நம்ம ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, அதை வந்து பறிப்போம். மரம் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பச்சை மிளகா கத்திரிக்காயெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிடுவோம். இந்த பச்சை மிளகா பாருங்கள், இவ்வளோ நீளமாக சூப்பராக வந்திருக்கு. அடுத்து இங்கே அவரைக்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்து அதுக்கு மேலே விட்டோன்னா அது வந்து முத்திடும். இதை வந்து பறிச்சிடுவோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டால் அப்படியே காயில் வந்து பூச்சி வந்துடுறது. இது இருக்கட்டும், இதை அலம்பிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி விடும்போது அலம்பி விட்டுறேன். இதுலேயே வேறு ஏதோ செடி வந்து வந்திருக்கு. இது வேறு ஏதோ செடி என்னன்னு தெரியல. இது வந்து தானாகவே வந்து வந்திருக்கு. ஒரு செடியில் இன்னொரு செடி இது மாதிரி தேவையில்லாத வந்தால் அந்த காய் வர்றது வந்து கெடுத்துரும். வெறுமனே செடிகள் பூச்சி வந்து வந்துடும். ஆனால் எல்லாம் ஃபுல்லாக வந்து பெருக்கினேன் இல்லையா, பெருக்கி க்ளீன் பண்ணதெல்லாம் வந்து இதில் வாரி வச்சுருக்கேன்.
இதை வந்து நான் அப்படியே, இதுவும் வந்து வீணாகாது உங்களுக்கு, அப்படியே நல்லா காய வச்சு எரிய வச்சுருவேன். எரிய வச்சுட்டு இதோட சாம்பல் வந்து நமக்கு செடிகளுக்கு வந்து யூஸ் ஆகும். அது நம்ம இலைகள் எதுவுமே வந்து நம்மளோட மாடி தோட்டத்தில் வந்து ஒன்றுமே வந்து வர்றதெல்லாம் வீணாகவே போகாது. இதை அப்படியே நம்ம எரிய விட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா காய வச்சுட்டு அது நம்மளோட அது மாதிரி பூச்சிகள் வர தக்காளிக்கெல்லாம் வந்து பூச்சி கீச்சிலாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து சாம்பலை வந்து எடுத்து போடலாம் நல்லாவே. இப்போ இந்த பெருக்கின அந்த இலைகள்லாம் அப்படியே நான் வந்து காய வச்சு எரிய விட்டுருவேன். அது வந்து அதுக்கு யூஸ் ஆகும். இந்த அவரை வந்து விதைக்காக விட்டிருந்தேன், நல்லாவே இதுவாயாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு நல்லா பெருசாகவே இருக்கும். வந்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சூப்பராகவே வந்து உங்களுக்கு நல்லாவே நாற்று உள்ளே வந்து பயிர் பெருசு பெருசாக வரும். ஒரே கையில் எடுக்கிறதுனால அவரை கொட்டை நல்லா உள்ளே பெருசாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது உள்ளுக்குள்ளே அவரையோடது. இப்போ இது வந்து நான் அதில் போட்டேன்னா இது வந்து உங்களுக்கு அடுத்த செடி வந்து வந்துடும். ஒரே ஒரு ஒரே ஒரு அவரைக்காய் தான், அதுலேயே நான் அதில் வந்து நிறைய நாற்றுகள் வந்து உற்பத்தி பண்ணிட்டேன். ஒரு நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு விதை வந்துடுதுன்னா போதும், அதை போட்டுட்டு இதுலேயே நம்ம நிறைய எடுக்கலாம் காய்கள். நான் இப்போ நாட்டு காய்கள்லாம் கிடைக்கிறது ரொம்பவும் வந்து கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதனால் நம்ம ஒரு விதை இருந்தாலே நம்ம சேகரித்து சூப்பராக வந்து போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கொடுத்தது தான். இந்த ஒரு அவரைக்காலே வந்து அதே மாதிரி இப்போ தட்டைப்பயிர் தான் ஒன்றே ரெண்டு தான் வந்து கொடுத்தாங்க. அதிலே வந்து நான் வந்து நிறைய வந்து உற்பத்தி பண்ணிட்டேன். அப்புறம் இந்த பாவைக்காவும் வந்து எடுத்துடலான் இருக்கேன். அடுத்து இங்கே இருக்க கத்திரி அதுவும் வந்து எடுத்துருவோம். நம்மளோட வெள்ளரிக்காய் பாருங்கள், அன்றைக்கி நாற்றெல்லாம் போட்டதில் கொஞ்சம் வெ வெண்டைக்காய் விதை வந்து பாக்கி வந்தது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணேன், இதிலெல்லாம் வந்து போட்டுட்டேன். அதெல்லாம் வந்து இப்போ முளைச்சிருக்கு. இப்போ நம்ம போட்ட செடிகளை நாற்று வச்சிருந்தாலும் அதெல்லாம் அப்படி வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம அப்புறமா இடம் பார்த்து அடியில் ஏதாவது வச்சு வைக்கணும். இப்போதைக்கு இதில் வச்சுருக்கேன். இங்கே வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்து எடுத்துக்கலான்னு வந்தேன். இதில் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் இருக்குது. மாதுளை பாருங்கள், சூப்பராக வந்து காய்க்கிறது, பெருசாக வந்திருக்கு. தண்ணி விடணும். அடுத்து இது எல்லாத்துக்கும் தண்ணி விட போகிறேன். அடுத்து நம்ம இந்த முருங்கைக்காய் இதையும் வந்து எடுத்துருவோம்.
நம்ம மாடி தோட்டத்தில் முருங்கைக்காய் இவ்வளோ பெருசாக, போன தடவை குட்டியாக இருந்தது, இந்த தடவை கொஞ்சம் நல்லாமே நீளம் வந்து வச்சுருக்கேன். இதையும் வந்து பறிச்சிடலாம். இதில் இன்னும் வந்து ரெண்டு இருக்குது, அது கொஞ்சம் கூட பிஞ்சாக இருக்குது. மூணு முருங்கைக்காய் வந்து பறிச்சிருக்கேன். அடுத்து நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து பறிப்போம். பீர்க்கங்காய் அது சொரக்காய் வந்து வந்திருக்கு, பிஞ்சாக இருக்குது, நிறைய வந்தது. இதெல்லாம் வெம்பி போயிடுத்து பாருங்கள். ரெண்டு தான் வந்து இருக்குது, வெம்பிடுத்து. நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டு இது வந்து அடுத்து பறிச்சிடலாம். இது விட்டால் வந்து பூச்சி ஏதாவது வந்து கடிச்சிரும். இதே வந்து பாருங்கள் நல்லா பழுத்தாச்சு. நேற்றே நான் வந்து பார்த்தேன், சரி உங்களுக்கு காட்டிட்டு எடுப்போம் அப்படின்னு விட்டுட்டேன். பாருங்க சூப்பராக வந்து பறிச்சு வச்சு. அதே மாதிரி இதை ரெண்டுத்தையும் நான் வந்து பறிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த ட்ராகன் ஃப்ரூட்டு நல்லா சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், நல்லா பிங்க்கு. மூணு வந்து பழுத்திருக்கு. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த அறுவடை இதுதான். முருங்கை, ஃப்ரூட்ஸு, ட்ராகன் ஃப்ரூட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய், பாவைக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாமே வந்து நம்ம வந்து இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஒன்று எடுத்தாலுமே அது நமக்கு ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? இப்போ நம்மளோட மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம நிறைய வந்து எடுத்திருக்கோம். இன்றைக்கி அறுவடை இதுதான். இதான் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த மாடி தோட்டத்தில் அப்படியே செடியெல்லாம் தண்ணி விட்டுட்டு அடுத்து நான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ண அது நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.